நண்பர்களுக்கு வணக்கம். PGTRBக்கான எக்ஸாம் டேட்டு வந்து சொல்லிட்டாங்க. அடுத்ததாக டெட்டுக்கும் நோட்டிஃபிகேஷன் புதிதாக தேர்வு எழுதுறவங்களுக்கும் வரப்போகுது. அடுத்தது போலீஸ்க்கு கால்ஃபர் பண்ண போகிறாங்க, TNPSCயிலும் சரி குரூப் 4க்கும். அடுத்தது சிலபஸ் என்ன, எப்படி வந்து அடுத்தடுத்த தேர்வுகள் நடத்துவது அப்படிங்கிறத பற்றின விஷயங்கள்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருப்போம். அதனால் வந்து தேர்வர்கள் கவனமாக படிக்கிறது வந்து நல்லது. நாம் இப்போ வந்து 8th தமிழில் இருந்து ஒரு சில முக்கியமான அப்பப்போ ஒரு சில முக்கியமான தகவல்கள், செய்திகள், முக்கியமான விஷயங்களை வந்து பார்க்கலான்ட்டு அதை பற்றி சொல்லலான்ட்டு இருக்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக நிச்சயமாக இருக்கும். போலீஸ்க்கு படிக்கிறவங்களுக்கும் சரி, TNPSCக்கு படிக்கிறவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக தகவல்கள் பயனுள்ளதாக இருக்கும். சரி வாங்க பார்க்கலாம். தமிழ் மொழி வாழ்த்து. இதில் வந்து தமிழில் வந்து வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே அப்படின்னு வந்து தொடங்குற பாடல் வந்து யாருது பாடினதுன்னா பாரதியார் வந்து பாடியிருக்கிறார். சரிங்களா? இதை வந்து தெரிஞ்சுக்க. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே அப்படின்னு வந்து தொடங்குற பாடல். சரிங்களா? ஏழ்கடல் வைப்பினும் தன்மானம் வீசி இசை கொண்டு வாழியவே அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வரிகள் இடம்பெற்றிருக்கு. இதை வந்து பாரதியார் வந்து பாடியிருக்கிறாரு. இதில் வந்து சொல்லும் பொருள்கள் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானதாக வைப்பு, இதோட பொருள் வந்து நிலப்பகுதி. இது வந்து ஏற்கனவே தேர்வுகளில் கேட்கப்பட்டது. அடுத்ததாக வந்து சூழ்களி. சூழ்களின்றது வந்து கேட்கப்பட்ட ஒரு கேள்விதான். சூழ்ந்துள்ள அறியாமை இருள். சூழ்களினா சூழ்ந்துள்ள அறியாமை இருள். சரிங்களா? வன்மொழி, 3 சுழின்னு இதை கவனிச்சுக்கோங்க. சரிங்களா? வன்மொழி அப்படிங்கிறது வளமிக்க மொழி. சரிங்களா? இசை என்ன புகழ். தொல்லை அப்படிங்கிறது அதுவும் கேட்டிருக்கிறாங்க. தொல்லைன்னா பழமை அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்குது. தொல்லைங்கிறது துன்பம்ங்கிற எல்லாருமே வந்து தெரிஞ்ச விஷயம். தொல்லை அதாவது அதுக்கு வந்து பொருள், இன்னொரு பொருள் என்னென்னா பழமை அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? அடுத்தது பாரதியார் பற்றி குறிப்பிட்டிருக்கிறாங்க. கவிஞர், எழுத்தாளர், அது சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முக ஆற்றல் கொண்டவர் சி. சுப்பிரமணிய பாரதியார். சரிங்களா? இவர் வந்து என்ன இதழ்கள் நடத்துகிறாரு அப்படின்னா இந்தியா, விஜயா. நினைவு வச்சுக்கோங்க, யா யா அப்படின்னு முடிஞ்சிருது. ஏன்னா பாரதிய தாசனுக்கும் பாரதி யாருக்கும் தான் வந்து குழப்பம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. யா யா அப்படின்றத வந்து நீங்கள் நினைவில் வச்சுக்கினா, யா யா அப்படிங்கிறத நினைவு வச்சிங்கன்னா பாரதியார், பாரதியார்லேயும் யான்ற எழுத்து வருது இல்லைங்களா, அந்த மாதிரி நினைவு வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்ததா சந்திரகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் வசன கவிதைகளையும் சீட்டு கவிகளையும் எழுதியிருக்கிறார். சரிங்களா? சந்திரகையின் கதை இது பார்த்தீங்கன்னா உரைநடை நூல்கள். சரிங்களா? சந்திரகையின் கதை, தராசு அப்படிங்கிறதெல்லாம் வந்து உரைநடை நூல்கள். சரிங்களா? சீட்டு கவிகளையும் எழுதியவர். சரிங்களா? அடுத்ததா சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன். சரிங்களா? அப்படின்லாம் வந்து என்றெல்லாம் பாரதிதாசன் இவரை புகழ்ந்துள்ளார். பாரதிதாசன் என்ன இவரை வந்து புகழ்ந்திருக்கிறார்னா சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, இது கொஞ்சம் கவனப்படுத்திங்க. சிந்துக்கு தந்தைங்கிறது ஏற்கனவே உங்களுக்கு நினைவில் இருக்கும். செந்தமிழ் தேனி அப்படிங்கிற ஒரு விஷயம் புதிதாக நீங்கள் வந்து கவனிக்கத்தக்கது. சரிங்களா? மற்றதெல்லாம் ஏற்கனவே தேர்வில் கேட்டிருக்கிறாங்க. சிந்துக்கு தந்தை, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், இதெல்லாம் யார் சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாரதிதாசன் வந்து பாரதியாரை புகழ்ந்திருக்கிறார். சரிங்களா? தமிழ் மொழி வாழ்த்து பகுதியில் வந்து இடம்பெற்றிருக்கக்கூடியது.